அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை காட்டு ருசி. ஆசிரியர் திரு மேலாண்மை பொன்னுசாமி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். அன்றைக்கு கடைசி ஆடி. ஊர் முழுக்க தோசை வாசனை, கம் என்று முருகல் மனம். ஆட்டுரல்களில் சட்டினி ஆட்டுகிற கடகடா சப்தம். வழக்கத்துக்கு மாறாக காலில் சக்கரம் கட்டிக்கொண்டு பறக்கிறான் சீனிவாசன். ஒரே பரபரப்பு. அங்கேயும் இங்கேயுமாய் பாய்கிறான். ஆளை கையில் பிடிக்க முடியவில்லை. மூக்கில் மேல் நின்ற கோபம் நாலா பக்கமும் சிதறி தெரிக்கிறது. இன்னார் மீது என்று கணக்கில்லை. சகட்டு மேனிக்கு சல் சல் என்று சீறுகிறான். மண்ணடிக்க டக்கர் போயிருக்கிறது. வேலை செய்யாமல் கூலியாட்கள் ஏய்த்து விடுவார்களே என்கிற பதற்றம் அவனுக்குள். சம்பளம் வாங்க தீயாய் வருகிற ஆட்கள் பாடுபடாமல் தேங்கின தண்ணீராக தேய்ந்து போகிற வஞ்சகம். ச்சே, நினைத்தாலே மனசு கிடந்து கொதிக்கிறது. என்றைக்கும் இல்லாத அதிசயமாக விடிவதற்கு முன்பே விழித்து விட்டான் சீனிவாசன். டீக்கடை போய் ஓடைக்கு போய் பல்லையும் தேய்த்துவிட்டு என்ன ரெடியா என்று காலில் கொதிநீரை ஊற்றிக்கொண்டு நிற்கிறான். வேணித்தாய்க்கு எரிச்சலாக இருக்கிறது. வழக்கம் இப்படியல்ல. இந்நேரம் படுத்து கிடப்பார். நீட்டி நிமிர்ந்து எழுந்து டீக்கடைக்கு போனால் 2 டீக்கடைகளிலும் டீ குடித்து பேப்பர் பார்த்து ஊர்க்கதைகள் பேசி ஆள் தட்டுப்படவே மாட்டார் 9 மணி வரைக்கும். இன்றைக்கு என்ன அதிசயமோ, சரியாய் விடுவதற்குள் ரெடியா என்கிறான். என்ன கூத்தோ கேட்க முடியாது. கேட்டால் வல்லென்று விழுவான். இப்போதுதான் முற்றம் தெளித்திருக்கிறாள். வெல்லம் தேயிலை போட்டு காப்பி போட்டுவிட்டு அடுப்பில் இட்லி சட்டியை தூக்கி வைத்திருக்கிறாள். வழக்கம் போல சோறு என்றாலாவது சட்டு புட்டென்று வேலை முடியும். கடைசி ஆடி, ஊரெல்லாம் தோசை விசேஷம். தோசை என்றாலாவது சட்டி காய்ந்தவுடன் மாவை சர் சர்ரென்று ஊற்றி புரட்டி எடுத்து விடலாம். இந்த ராசாவுக்கு தோசை என்றால் தொண்டையில் இறங்காது, ஆவியே ஆகாது என்பார். தோசையில் எண்ணெய் வாடை வருமாம். சாப்பிட்டால் நா வறட்சி எடுக்குமாம். நெஞ்சு கரிப்பு ஆளை கொல்லும் என்று பயப்படுவார். தோசை என்றால் மூஞ்சி 300 கோணலாகும். இட்லிக்கு மாவை ஊற்றி வைத்தால் வெந்து முடிய ரொம்ப நேரமாகும். சொய்ங் என்று விசிலடிக்கிற புகை சீரல் வேணித்தாய்க்கு எரிச்சல் எரிச்சலாய் வரும். அவசர அவசரமாய் அம்மியில் சட்னிக்கு அரைத்தாள். சீனிவாசன் பறந்து கொண்டு வருகிறான். சாப்பிடலாமா? செத்த பொறுங்க, டக்கர் போயிருச்சு மண்ணடிக்க. ஆளுக போயிட்டாகளா? ம். மண்ணை புஞ்சக்குள்ள தட்டவா வெளியே தட்டவா? புஞ்சக்குள்ளதான். சக்கரை தேயிலை வாங்கி கொடுத்தமிச்சிட்டீங்களா? ம். தண்ணி குடம், காப்பி சட்டி, கிளாஸ் எல்லாம் கொடுத்தனுப்பியாச்சு. கலிங்கப்பட்டு கம்மாயில தண்ணி இல்லையா? ம். பாதை நல்லா இருக்கா? என்ன தொண தொணன்னு பேசியே உயிரை வாங்குற? சிரித்தாள் வேணி. காத்திரத்தலை தோன்ற விடாமல் மறக்கடிக்கத்தான் பேச்சை ரப்பராய் இழுத்தாள். என்ன சிரிப்பானி? கேட்கறதுமா குத்தம்? அப்படி இல்லை, டக்கருக்கு 450 ரூபா வாடகை, கூலி ஆளுகளுக்கு 250. இம்புட்டு செலவழிச்சு மண்ணடிக்கிறப்ப நான் போய் நிற்க வேண்டாமா? 2 நட மண்ணு குறைச்சிட்டா கூட 140 நட்டம் வரும். இப்போ யார் உங்களை போக வேண்டாம்னது? சாப்பிடாம எப்படி போக? உக்காருங்க, இதோ சட்னியை தாளிச்சிடுறேன். அந்தா இந்தாவென்று கால் மணி நேரம் ஆகிவிட்டது. முள்ளின் மேல் நிற்பவனைப் போல பொறுமையற்று நெளிந்து கொண்டு உட்கார்ந்திருக்கிற சீனிவாசன் முன்னால் வட்டில் ஆவி பறக்க இட்லிகள், கருகி போன கடுகும் கருவேப்பிள்ளையும் சட்னிக்கு ஒரு லட்சணத்தையும் வாசத்தையும் தந்தது. பறக்க பறக்க சாப்பிடுகிறான். சட்னி இன்னைக்கு அம்சமா அமைஞ்சிருக்கு. தாளிச்ச வாசம் ஆளை தூக்குது. நிலா குளிர்ச்சியான அந்த பனிப்பூ வார்த்தையில் வேணியின் எரிச்சல் கோபம் எல்லாம் மாயமாகி மறைகிறது. வியர்வைக்குரிய கிரீடம் கிட்டிவிட்ட மன ததும்பல் அவளுக்கு. அவள் குரலில் ஒரு மென்மையும் குழைவும். நல்லாவா இருக்கு? அவசர அவசரமா அரைச்சேன், உப்பு கூட பார்க்கல. கச்சிதமா இருக்கு வேணி, நெசந்தான். இன்னும் 2 இட்லி போட்டுக்கங்க. அந்த கணத்தில் அவள் அவளாகி இருக்கிறாள். உள்ளும் புறமும் மிருதுவாகி அன்பால் நெஞ்சு ததும்ப புருஷனை புதிய வாஞ்சையோடு பார்க்கிறாள். உள்ளுக்குள் உவகை பெருக்கு, பீரிடுகிற பரி உணர்ச்சி, கண்ணோரங்களில் நீர்த்துளிகளாய் மனப்பரவசம், காய்ந்து கனல் பறக்கிற லௌகீக வாழ்வை ஜீவிதப்படுத்துகிற மனச்சங்கமம், மானுட ஈரத்தில் வேர்விட்டு உயிர் வளர்க்கிற முகம் கழுவிக்கொள்கிற புற வாழ்க்கையின் கணங்கள். கையை கழுவினான், சட்டையை மாட்டிக்கொண்டான். சிகரெட், தீப்பெட்டி, செருப்பு, பரபரப்பு. வேணி, நீ புஞ்சைக்கு போகணுமா? மேலே புஞ்சையில பருத்தி வெடிச்சு பூத்து கிடக்கு, போ. சரி, மதியத்துக்கு கம்மாயில தானே இருப்பீங்க? ம். சின்னவங்கிட்ட கொடுத்து தெற்கு புஞ்சைக்கு அனுப்பி வையே. மண்ணை தட்ட வர டக்கர்ல கம்மாய்க்கு வந்துடுவான். ஆட்டம் என்ன கொடுத்து விட போற?
மதியம் தோசை தானே சுடுவ? உங்களுக்கு தான் தோசை ஒவ்வாதில்ல. அவிக்கிற இட்லியில மிச்சம் வச்சிருந்து புது சட்னியோட கொடுத்து விடட்டா? ஆறுன இட்லின்னு கோச்சுக்க கூடாது. அவன் முகத்தில் மெல்லிய பூஞ்சிரிப்பு, உள்ளுக்குள் பௌர்ணமி வெளிச்ச மகிழ்ச்சி. இங்கிதம் அறிந்து பேசுகிற வேணியின் மன அண்மையில் விளைந்த தன்மை. தெருவில் இறங்கினான். சீனிவாசன் ஓடி ஆடி பாடுபடுகிறவனில்லை. +2 முடித்து கல்லூரியிலும் 2 வருஷம் குப்பை கொட்டினான். பாதியில் படிப்பை நிறுத்திவிட்டு விவசாயத்தை கவனிக்க வேண்டிய நிர்பந்தம். நாலா பக்கமும் காடு கரைகள், இரவை தோட்டங்கள், மானாவாரி கரிசல் காடு, கண்மாய் பாசனத்தில் கொஞ்சம் வயல்காடு. பெரிய பண்ணை பிரபு கிடையாது, மத்திய தர விவசாயி. வரவு செலவு வருஷா வருஷம் இழுபறிதான். விளைச்சல் சரியாக இருக்காது. விளைந்த வருஷத்தில் விலை கிடைக்காது. ரெண்டும் கைகூடி வருகிற மாதிரி இருந்தால் கல்மழை மாதிரி இயற்கை உற்பாதம் வந்து நாசக்காடு பண்ணிவிடும். விரல் நகத்தில் அழுக்குப்படாமல் மேற்பார்வை பார்ப்பான். உடல் உழைப்புக்கு இயலாது. சில்லான் மாதிரி ஒல்லியான உடம்பு. மம்பட்டி பிடித்து ஒரு வாய்க்கால் வரப்பை கூட செதுக்க முடியாது. எல்லாவற்றுக்கும் சம்பள ஆள்தான். தண்ணீர் பாய்ச்ச, பாத்தி கட்ட, மூளை முக்கு கொத்த எல்லாமே கூலி ஆட்கள்தான். வேணித்தாய் ஓயாமல் பொறுமுவாள். விளையிற வெள்ளாம சம்பளம் கொடுத்தே சாம்பல் ஆயிரும். அதுக்கு என்ன செய்ய சொல்ற? உங்களால தண்ணி பாய்ச்சவுமா முடியாது? பொம்பளை கூட பாய்ச்சுதாளே. நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. படிப்பு படிச்சவங்களாம், படிச்சிருந்தா மம்பட்டியை தொடக்கூடாதுன்னு சட்டமா? கிரீடம் இறங்கிருமாக்கும். நொய் நொய்னு நச்சரியாதே. வேர்வை சிந்த பாடுபட்டாதான் அதோட அருமையும் அழகும் தெரியும். உழைக்கிறதுல என்ன அழகு இருக்கு? உழைச்சு பார்த்தாதான் தெரியும். பசி எடுக்கும், கல்லை முழுங்கினாலும் செமிக்கும், உடம்பு வலுப்படும், மனசுல ஒரு தைரியம் வரும். வேர்வை சிந்தி உழைச்சு பார்த்தாதான் மனுஷருக்கு மனுஷ குணமே வரும். வேணி, 5ல வளையாத உடம்பு 35ல வளைக்கணும்னு ஆசைப்படாத. இதுவே ஒரு பெருமையாக்கும். விளையாட்டான வெறுப்பாக உதட்டை பிதுக்கினாள் வேணி. ஆனாலும் விளையாட்டல்ல, வெளிப்படுத்துகிற ஏளனம் ரொம்ப ஆழத்திலிருந்து கூர்மையாக வருவதாய் உணர்வான். ஆயினும் சீனிவாசன் அசையவில்லை. அப்படியேதான் இருந்தான்.
புஞ்சையில் கூலியாட்கள் பாத்தி கட்டி கொண்டிருந்தால் இவன் பாட்டுக்கு டீக்கடையில் பேப்பர் பார்த்து கொண்டிருப்பான். சாயங்காலம் போய் பார்த்துவிட்டு வயிறெறிவான், காட்டு கத்தலாய் கத்துவான். வாங்குற காசுக்கு வஞ்சகம் இல்லாம உழைக்க வேண்டாம். ஆள் இருந்தா ஒரு மாதிரி, இல்லைன்னா ஒரு மாதிரி. மோசக்கார பாவிக, பாத்தி கட்டியிருக்கிற லட்சணமா இது? வரட்டும் பேசிக்கிடுதேன். சம்பளம் வாங்க வரும் வேலையாட்களிடம் ஒரே சண்டைக்காடுதான். வருஷம் பூராவும் வம்பு வழக்குதான். தகராறுகள். கூலியாட்களை குறை சொல்லி சண்டை போடுவது அவனது சுபாவமாகிவிட்டது. வேலை தளத்துக்கு போக முடியாமலும் ஜோடிகள் வந்துவிடும். மேற்பார்வை ஜோடிகள். பேங்குக்கு நகை அடகு வைக்க, கடன் வாங்க கொடுக்க, உரம் வாங்க, பூச்சி மருந்த வாங்க என்று ஜோலிகள். போன வருஷம் மண்ணடிக்கிற போது இப்படித்தான் எல்லா சம்சாரிக்கும் டக்கர் 12 நடை கொண்டு வந்து கொட்டியது. இவனுக்கு 10 நடை மட்டும். கேட்டால் கண்மாயிலிருந்து பூஞ்சை ரொம்ப தூரம்தான்கிற சால்ஜாப்பு. ஏமாளியாகி போயிட்டோமே என்கிற மனக்கொதிப்பு ரொம்ப நாளைக்கு இருந்தது. இந்த தடவை விடக்கூடாது என்ற முடிவு. கண்மாயிலிருந்து கடைசி வரைக்கும் வேலை நடக்கிற லட்சணத்தை கண்காணிப்பது என்கிற வைராக்கியம் வந்தாயிற்று. தெற்கு பூஞ்சை. அதோ தூரத்தில் சிவப்பாய் வருகிற டக்கர். கோபுரம் குத்தியாய் மண், நல்ல வண்டல். புஞ்சைக்குள் ரெண்டாவது குமி தட்டி முடித்துவிட்டு திரும்பிய டக்கரில் ஏறிக்கொண்டான். வெறும் ட்ரெய்லர், லோடு இல்லாமல் வண்டி போகிற வேகத்துக்கு பேய் குதி குதித்து அதிர்ந்தது. தடதட சத்தம் காதை குடைந்தது. பேய் கூப்பாடு. கலிங்கப்பட்டியை தாண்டி போகணும். இங்கிருந்து கண்மாய் 3 மைல் இருக்கும். கண்மாயின் உள்வாய் பகுதி முழுக்க கருவேல மரங்கள் ஒன்றை ஒன்று உரசிக்கொண்டு பின்னிக்கொண்டு அடர்த்தி என்றால் அடர்த்தி, கற்றை அடர்த்தி, ஆள் போக முடியாது. கரையை ஒட்டிய மடைகள். மடைகள் இருக்கிற உட்பகுதிகளில் கொஞ்ச தூரம் மரங்கள் இல்லை. கண்ணங்கரேல் என்று இருள் மாதிரியான கரிசல் மண், ஈரல் கட்டி மாதிரி ஆள் உயரத்திற்கு வெட்டு கிடங்குகள். அங்குதான் கூலியாட்கள். டக்கர் போய் வட்டமடித்து நின்றவுடன் அள்ளி வைத்திருந்த 60 கூடை மண்ணையும் சடபுடவென்று தூக்கி தட்டினார்கள். அள்ளிவிட தூக்கிவிட வென்று புயல் சுறுசுறுப்பாய் வேலைகள். பரஸ்பரம் அதட்டுகிற ஏவுகிற உசுப்புகிற சப்த அதிர்வுகள். மம்பட்டிய ஓங்கி போடு, கூடைய விருட்டுன்னு தூக்கி போடு, நடுவுல எட்டி ஏறி வெட்டி அள்ளு. ஏய், கையில உசுறு இல்லையா?
ஓங்கி குத்து. கண்மூடி முழிப்பதற்குள் வண்டி லோடாகிவிட பீடியை சுண்டி எறிந்துவிட்டு டிரைவர் ஏறி டக்கரை உயிர்ப்பித்தார். வண்டி போனவுடன் அவரவர் மரத்தடிகளில் போய் சாயவில்லை. மாறாக வேலைகள் சுறுசுறுப்பு குன்றாத வேக வேலைகள். கடப்பாறையால் ஓங்கி ஓங்கி குத்தி மண்ணை நெகிழ்த்து விடுகிற இருவர், நெகிழ்ந்து புரளும் கட்டிகளை உடைத்து இழுத்து குவியலாக்குகிற நால்வர், 60 கூடைகளிலும் மண்ணை அள்ளி அடுக்குகிற நால்வர், ரெக்கை கட்டி பறக்கிற வேலைகள். வியர்வை வரி வரியாய் துடைக்க நேரமில்லை. கரிசல் மண்ணை போல கருத்த உடம்புகளில் வியர்வை கசகசப்பில் அடையடையாய் கரிசல் தூசி. கருவேல மரத்தடி நிழலில் உட்கார்ந்தான் சீனிவாசன். நிழலும் பொய் நிழல், வெக்கையான நிழல். செருப்பை போட்டு அதன் மேல்தான் உட்கார முடிகிறது. வெயில் என்றால் வெயில், அப்படி வெயில், தீ வெயில். நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. கண்ணெல்லாம் காந்துகிறது. அலை அலையாய் அந்தரத்தில் தெளித்தோடுகிற காணற் சங்கிலிகள். சீனிவாசனை பார்த்து அன்போடு சொன்னார்கள், நீங்க எதுக்கு வெயில்ல சீரழியணும்? வீட்டை பார்த்து போங்க. எள்ளு காஞ்சதுன்னு கூடவே எலிப்புழுக்கையும் காஞ்சுதான். அதானே நாங்க காயறது சரிதான். தலைவிதி வயிற்றுப்பாடு, நீங்க எதுக்கு காயணும்? எல்லாருக்கும் பொதுவாக மெல்லிசாக சிரித்து பதில் சொன்னான். இல்லை, நான் இருக்கேன். அப்ப இருங்க. எங்க தோல்லையா இருக்கீங்க? ராசா போல இருங்க. வியர்வையைப் போலவே அவர்களுக்குள் வற்றாத கேலிகள், கிண்டல்கள், பரஸ்பர நையாண்டிகள், கெட்ட வார்த்தை வசவுகள், சண்டை போடுகிற மாதிரி காட்டமான கோப பேச்சுகள் எல்லாமே வேடிக்கை விளையாட்டுகள்தான். அலுப்பு தெரியாமல் இருக்க உணர்ச்சி வடிகால்கள். பேச்சு பேச்சாக இருந்தாலும் சீனிவாசன் அடிக்கடி மணியை பார்த்தான். போயிருக்கிற நடைகளை எண்ணி மனசுக்குள் கணக்கு போட்டான். 10 நட போய் சேருமா என்பதே சந்தேகம்தான். அவர்கள் சொல்ல சொல்ல கேட்காமல் அவனும் கூட மாட வேலை செய்கிறான். சும்மாவே இருப்பதில் ஒரு குற்ற உணர்வு. அதற்காகவே அவனும் உழைப்பில் பங்கெடுத்து கொண்டான். கடப்பாறையால் ஓங்கி ஓங்கி போட்டு அசைத்தான். மண் உருண்டைகளை பெயர்த்து உருட்டினான். கருவேல சல்லி வேர்களை அறுத்து கொண்டு மண் பெயர்கிற போது இவனுள் மழலைத்தனமான மகிழ்ச்சி, வெற்றி கண்ட மனப்பூரிப்பு, உழைப்பின் விளைவாய் நிகழும் மாறுதல்கள் அவனுள் ஒரு லாகிரியாய். நிழல் காலடியில் சுருண்டது.
மதியமாகிவிட்டது. டக்கர் வந்து லோடு ஏற்றி போனவுடன் லேகமாசாய் கையை கழுவினர். தூக்கு சட்டிகளை எடுத்து வெட்ட வெயிலில் வட்டமாய் உட்கார்ந்தனர். திறந்தால் ஒவ்வொரு சட்டியிலும் 10 தோசை, 12 தோசை சட்னியில் நனைந்து கிடந்தது. சீனிவாசன் அசந்து போனான். ஒரு மனுஷனுக்கு இம்புட்ட தோசையா சாப்பிட முடியுமா? அதுவும் தோசையா? இவனையும் சாப்பிடச் சொல்லி ஆள் ஆளுக்கு உபசரித்தனர். மறுத்துவிட்டான். தோசை உடம்புக்கு ஒத்துக்காது. அவர்கள் சாப்பிட்ட வேகம், மறைத்து கொள்ளாத ஆசையோடு தின்கிற ஆர்வம், ருசி பற்றிய பேச்சுகள், அதிலேயே கேலிகளும் கிண்டல்களும், வாழ்வின் அவலமும். தின்னுங்க தோசைய, விடாதீக. ஆமா, நாளையிலிருந்து புளிச்ச கஞ்சி தான். ஆம்பா, புரட்டாசி மொதல் சனிக்குத்தான் தோசையை கண்ணால பார்க்க முடியும் நம்மால. கூலிக்காரன் தினம் தோசைக்கு ஆசைப்பட முடியுமா? நடக்கிற காரியமா? துட்டுக்காரன் வீட்டில் தினம் தினம் கடைசி ஆடிதான் தோசை மணம்தான். தோசைன்னா தனி ருசி தான். ஆசை தோசை அப்பள வடைன்னு சும்மாவா சொல்லுதாக? அதுலேயும் காட்டு ருசி இருக்கே, அது ஒரு தனி ருசி. கஞ்சின்னா குடிச்ச மாத்திரத்திலே பசிச்சிரும். தோசைன்னா கம்முன்னு கிடக்கும், கல்லு மாதிரி. வினோத பிறவிகளை பார்க்குற மாதிரி ஆச்சரியமாய் பார்த்தான் சீனிவாசன். ராட்சசங்க தான் தோசையே இந்த போடு போடுறாங்களே, பாவிக, நம்மால 2 தோசையை கூட சாப்பிட முடியாதே. இவனுக்கு இது ரொம்ப புதுசு, ஆச்சரிய அனுபவம். இவனுக்குள் சம்மணம் போட்டு உட்கார்ந்து கொண்ட மலைப்பும் வியப்பும். பசி லேசாக வயிற்றை கிள்ளியது. வேலையால் வழிகிற வியர்வை சட்டையை கழற்றி வைத்து விட்டான். தடதடவென்று பேய் இரைச்சலாய் திரும்ப வந்த டக்கரில் சின்னவன் உட்கார்ந்திருப்பது தெரிகிறது. அவன் கையில் எவர் சில்வர் தூக்கு சட்டி அந்தரத்தில் ஏந்தி பிடித்திருந்தான், குலுங்காமல் இருப்பதற்காக. கடப்பாறையை மண்ணில் குத்தி நிறுத்தினான். உள்ளங்கைகளை பார்த்தான். பிசுபிசுத்த கரம்பை மண், அதையும் தாண்டி தெரிகிற கன்றி போன சிவப்பு, காந்தலான வழி. குடத்து தண்ணீரில் கையை லேசாக கழுவினான். ஆட்கள் டக்கருக்கு நிமிஷத்தில் லோடு பண்ணி முடித்தார்கள். திரும்பி போன டக்கரில் கோபுரம் குத்தியாக மண், தேர் அசைந்து நகர்கிற மாதிரியான தோற்றம். மரத்தடிக்கு வந்தான். அடர்த்தியான பெருமூச்சு. உட்கார்ந்தான். என்னடா, அம்மா கொடுத்து விட்டாளா? ஆம்பா. நீ சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன்பா. இங்கேயும் சாப்பிடுதியா? வேண்டாம்ப்பா. அம்மா இட்லி தான் கொடுத்து விட்டாளா? இல்லப்பா. சின்னவன் குரலில் மெல்லிய அச்சம், பூகம்பத்தை முன்னுணர்ந்த நடுக்கம். சீனிவாசனுக்குள் சுல்லென்று வருகிற கோபம். பிறகு தோசை. சட்டென்று நிமிர்கிற சீனிவாசன் விரிகிற கண்களில் ஒரு விரைப்பு, மூக்கு நுனியில் மெல்லிய துடிப்பு, கன்னங்கதுப்புகளில் பற்கடிப்பின் புடைப்பு. தோசையா? அவனுள் சண்டாளமாய் பீரிட்ட வெறி. பிடிக்காது என்று தெரிந்தும் தோசை கொடுத்தனுப்பினால் அத்தனை அலட்சியமா? சின்னவன் முகத்தில் ஒரு மிரட்சி. இல்லப்பா, காலையில ஒரு விருந்தாளி வந்துருச்சு. எடுத்து வச்சிருந்த இட்லிய அவங்களுக்கு அம்மா வச்சுட்டாக. அதில் ஒரு இறுக்கம். தோசையை கொடுத்தனுப்புறப்பவே அம்மா சொன்னாக. என்னன்னு? உங்க அப்பா என்ன வையத்தான் போறாரு, வாங்கி கட்டிக்கிட வேண்டியதான்னு சொன்னாக. வேணித்தாய் சொன்ன சொற்கள் குளிர் நீரா? கொதித்து கொண்டிருந்த அவன் மனசை ஆசுவாசப்படுத்தியது, சமாதானப்படுத்தியது. அலட்சியம் செய்யவில்லை, மதிக்கிறாள் என்பதை உணர்ந்த மன திருப்தி உள்ளே புதைந்து கிடந்த பெருந்தன்மை உணர்ச்சியை உசுப்பிவிட்டது. பெருமூச்சோடு சட்டியை திறந்தான். 4 தோசை, ஒரு கிண்ணத்தில் சட்னி. அலம்பி விழுந்து தோசை நனைந்திருந்தது. ஒரு தோசையை மட்டும் சாப்பிடுவது என்று உள்ளுக்குள் வைராக்கியமான முடிவு. சகிப்புத்தன்மையை மீறிக்கொண்டு கசிகிற முணுமுணுப்போடு சாப்பிட்டான். சின்னவன் அவனது அம்மாவைப் போல ரொம்ப துருதுருப்பு, ஓடியாடி வேலை செய்கிற ஆர்வம், உழைப்பில் நாட்டம். ஓடி ஓடி மண்கட்டிகளை தூக்கி கூடைகளில் வைத்தான். பெரிய பெரிய கட்டிகளாய் கிடந்ததை மம்பட்டியால் உடைத்தான். ஓங்கி ஓங்கி போட்டான். அந்த பிஞ்சு பயல் வேலை செய்கிற நேர்த்தியை, அழகை, சுறுசுறுப்பையே பார்த்து கொண்டிருந்த சீனிவாசன் குனிந்து தூக்குச்சட்டியை பார்த்தான். அதிர்ந்தே போனான். 4 தோசையும் காலி. நான் தான் சாப்பிட்டேனா என்கிற மலைப்பு, ஆச்சரியம். இன்னும் கூட ஒரு தோசை சாப்பிடலாம் போல வயிற்றுக்குள் இடம். என்ன வாட ஒத்துக்கொள்ளாது, நிஜந்தான். ஆனால் இப்போது ருசியாகவே இருந்ததாய் நினைவு. எப்படி 4 தோசை விழுங்க முடிந்ததே? அது எப்படி? காட்டு ருசியே தனி ருசி என்பது இதுதானா? காட்டு ருசி என்றால் உழைப்புக்கு பிறகு வருகிற பசியா?
வியர்வை சிந்த பாடுபட்டாதான் அதோட அருமையும் அழகும் தெரியும். உழைச்சு பார்த்தாதான் தெரியும். பசி எடுக்கும், கல்லை முழுங்கினாலும் செமிக்கும். வேணி அடிக்கடி சொல்கிற வேதம் நிஜம்தானோ? ராட்சசமாய் உழைப்பதால் தான் இவர்களால் 10 தோசை என்று ராட்சசத்தனமாய் சாப்பிடுகிறார்களோ? அவனுக்குள் ஆச்சரியமான வெளிச்சம், சுபாவத்தையே அலசி காயப்போடுகிற அனுபவ வெளிச்சம். உள்ளுக்குள் துருவேறி கிடந்த சாளரங்கள் திறந்து கொண்ட உணர்வு. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.